ஹலோ ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்கலான்னா, நம்ம வீட்டை சுற்றி உள்ள காய்ச்செடியும் பூச்செடியும் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க, இது பின்னாடி வாசலுங்க. இது கல்லில் வந்து இன்டர்லாக் போட்டு நாங்கள் புல்லு தாங்க வச்சுருக்கோம். இது வாங்க, ஃபஸ்ட்டாக வைக்கிறது வேப்ப மரம் தாங்க. நம்ம ஊரில் எங்கே பார்த்தாலும் கொல்லிக்காடெல்லாம் வேப்ப மரமாக இருக்கும். ஆனால் இங்கே வந்து ரேருங்க, இது பார்க்கவே முடியாது. நான் நாம் வந்து வச்சுருக்கோம், நமக்கு தேவையானதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டுங்க. இப்போ புல் வச்சு தான் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். நான் வந்து ஊருக்கு போய் வரதுக்குள்ளே மழை அதிகமாக இருந்தது போல் நல்லாவே புல்லெல்லாம் செடித்து வளர்ந்துருக்குது. இது முசண்டாங்க, வெள்ளை முசண்டா. சிவப்பு வெள்ளை ரெண்டு இருக்குது. அதில் வெள்ளை ரோஸுங்க, ஒயிட் ரோஸு. வீட்டுக்கு நம்ம ஊருக்கு போயிட்டு வரதுக்குள்ளே ஓரளவுக்கு மொட்டு வந்து பூ வந்திருக்கு. இந்த செடி என்னன்னுங்கன்னா ஒரு சின்ன ரோஸுங்க, பார்க்கறது ரெட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அடுத்து இது வாடாமல்லி, அப்புறம் சாமந்தி. ஒரே செ தொட்டியில் தாங்க வச்சுருக்கேன். இது வந்து அவ்வளோ பெருசாக வரலன்றதுனால ஒரே தொட்டியில் வச்சுருக்கேங்க. இது வந்து வாஸ்துக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க இந்த அது வாடாமல்லி. அடுத்து தாங்க இது. அடுத்து இந்த செடிங்க. இந்த செடி ஏற்கனவே இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த பூ பேரை இப்போ, அதாவது வீடியோவில் இப்போ வாய்ஸ் கொடுக்கும்போது மறந்து போயிட்டேன். இந்த பூங்க வச்சு மொட்டெல்லாம் வச்சு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு ஆகுதுங்க. ஆனால் ஒரு பூ கூட பூக்கலைங்க. வாசனை சூப்பராக இருக்குங்க. ரோஸை விட அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரோட்டில் போகிறவங்களாம் இந்த வாசனை அவ்வளோ இழுக்குங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆனால் ஒரு பூ கூட பூக்க மாட்டேங்குங்க. என்னென்னு தெரியல, எல்லாம் வாடி தாங்க. மூட்டெல்லாம் கீழே விழுது. இதுக்கு முன்னாடி ஒரு சான்ஸ்லேயும் போட்டிருக்கானுங்க. அது என்னன்னு தெரியலைங்க. நானும் சரி இனி வருமா இனி வருமானு பார்த்துருந்தா நம்ம ஊருக்கு போயிட்டு வந்து பார்த்தா நாலஞ்சு மூட்டை கீழே வந்துருக்குது. இருக்கிறதெல்லாம் ஒன்று கூட மலர்ந்ததே இல்லைங்க. அது என்னன்னு தெரியலைங்க. கண்டிப்பாக தெரிஞ்சால் மறக்காமல் எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். அது பூ மலரத்துக்கு என்ன செய்யணும்னு. தண்ணியெல்லாம் வற்றாத ஊற்றுறங்க, அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை. இருக்கிற பூவை மலரத்துக்கு வேண்டிட்டு ஒரு எனக்கு சொல்யூஷன் சொல்லுங்கள். அடுத்து இது நம்ம ஊரில் நான் வந்து ஏற்கனவே எங்கேயோ பார்த்துருக்கும் போல நினச்சேங்க, இது களைச்செடின்னு. ஆனால் எங்கள் வீட்டில் கொண்டு வந்து வச்சாங்க, இது பட்டர்ஃப்ளை. இது கொண்டு வந்து வச்சா பட்டர்ஃப்ளை இதை சுற்றி எப்பவுமே இருக்குன்னு சொல்லிட்டு கொண்டாந்து வச்சாங்க. பூ வந்தால் ஒரு மஞ்சள் கலரில் வருங்களாம். ஆனால் இது வரைக்கும் அதுவும் பூ வந்து பாடில்லை. இது பேர் நம்ம ஊரில் காகித பூன்னு சொல்லுவாங்க. இங்கே வந்துட்டு இதை போகன் வில்லான்னு சொல்கிறாங்க. இதில் வந்துட்டு ஒயிட் போகன் வில்லாவை கட் பண்ணி இவர் வச்சுருக்காங்க. அதாவது என்னது ஒட்டு செடி மாதிரி வச்சுருக்காங்க. அது பிடிக்குதா என்னவோ பார்க்கலாம் வாங்க. அடுத்து இது கற்பூரவள்ளிங்க. கற்பூரவள்ளியிலும் புழு அதிகமாக இருக்குங்க. இதில் வந்து மூணு நாலு செடி இருக்குது. இதில் வந்து இதுதாங்க அதிகம் புழு இருக்குது. அடுத்து இது வந்து நம்மளை வீட்டுக்கு வைக்கிற அளவுக்கு ஒரு முன்ன செடிங்க. இது பேர்லாம் சொல்லலை, கொண்டாந்து வச்சுட்டேன். இது பாருங்கள், அழகாக ஒரு தொட்டிலுக்குள்ளே ஒரு குழந்தை இருக்கிற மாதிரி பூ அவ்வளோ சூப்பராக நல்லா இருக்குதுங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். வெளியில் அவ்வளோ தெரியாது, அது செடி இலைக்கு அடுத்தே தான் இருக்கும். அடுத்து இது ஒரு செடிங்க. இதுவும் பேரும் தெரியல எனக்கு. இது ஹார்ட் போல் சூப்பராக இருக்கும். இது ஒரு அடினியம் போல் ஒரு செடிங்க. உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக பேர் சொல்லுங்கள். சில செடிங்கள்லாம் அந்த வீடியோ போகிறதால கொஞ்சம் அந்த பயத்துலேயே எனக்கு பேரெல்லாம் மறந்து போயிடுச்சிங்க. அடுத்து கற்பூரவள்ளி. இது நம்ம சாதாரண பேசுகிறதெல்லாம் சேகரன் பேசிட்டாங்க. இதை புதுசாக பார்க்கும்போதும் கொஞ்சம் சொல்கிறதுக்கு அவ்வளோ வரல. உங்கள் வீட்டில் என்ன செடி வச்சுருக்கீங்க, அது எப்படி பார்த்து பராமரிக்கின்றது கண்டிப்பாக சொல்லுங்கள். இது ஒரு துளசி. நான் சாமிக்கு மட்டும் வைக்குவோம், ஆனால் சாப்பிட்றது இல்லைங்க இது.
ஒரு பூங்கா இலை மாதிரி, எங்கள் ஊரில் பூங்கா இலைன்னு சொல்லுவாங்க. அதை விட ஒரு சின்ன இலை, பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். வீட்டு முன்னே வச்சுருக்கோம். அடுத்து என்னென்னா இது செம்பருத்தி. கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியுங்க செம்பருத்தி ஒன்றும் இல்லை, இது நிறைய அதாவது முடிக்கி தாலின்னு சொல்லுவாங்க. இந்த வந்து பூவும் சரி இலையும் சரி, இது வந்து எண்ணெயிலையும் காய்ச்சறது எண்ணெய் காய்ச்சறதுக்கு போடுவாங்க. இது தாலி அரைச்சி டேண்ட்ரப்புக்கு முடி உதிர்ந்ததுன்னா கண்டிப்பாக இதை அரைச்சி போட்டு பாருங்கள், உங்களுக்கு முடி ஹேர் ஃபால் கண்டிப்பாக நிற்கும். ஏன்னா எங்கள் பொண்ணுக்கு அரைச்சி போட்டிருக்கேங்க, ஹேர் ஃபால் அப்போ வந்து முடி உதிர்ந்தா நல்லாயிருக்கும், பிளாக்காக இருக்குங்க. அடுத்து இதெல்லாம் வந்துட்டு ஒரு பத்து மணி பூ தாங்க. இந்த பூ செடியில் அதாவது நமக்கு வந்து சாயங்காலம் ஆனாவே இது வந்து எல்லாம் வாடி போயிடும். பூ பார்த்தா மலரும் போது காலையில் அவ்வளோ சூப்பராக இருக்கும். செடி ரொம்ப இருக்கும். அதில் ஒன்று மொத்தம் எப்படி தவறி வாடாதுன்ட்டு இருக்குது, நல்லா இருக்குங்க. இது உங்கள் வீட்டான வச்சு பாருங்கள், கலர் நல்லாயிருக்கும். அடுத்து இதுவும் போகன் வில்லா. ஆனால் இந்த நம்ம தாமரை கலருங்க, அப்படியே கொத்து கொத்த வைக்கும், பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது ஒரு சீசன் மட்டும்தான், ஒரு மாதம் தான் இருக்கும், அப்புறம் எல்லாமே போயிடும். ஆனால் ஒயிட்டு போகன் வில்லா முசண்டான்றது எப்போவுமே இருக்குங்க. நம்ம குளங்க, குளத்துல வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன மீன், அதாவது நம்ம அழகுக்கு வைக்கிற மீன் மட்டும்தான் இருக்குங்க. அதில் வந்து நம்ம யூஸ் பண்ணுறதில்ல. அதனால் க தண்ணி கலர் ஆகிடுச்சு. மழை வந்த உடனே தண்ணியெல்லாம் மேலேருந்து கல் மேலேருந்து வரதுக்கு கலர் ஆகிடுச்சு. தவளையும் மட்டும்தான் இப்போ தவளையும் மீன் மட்டும்தான் குடிக்கொண்டு இருக்குது இந்த குளத்துல. நாங்கள் எல்லா சைடுமே வந்து செம்பருத்தி வச்சுருக்கோங்க. ஆனால் நல்லாயிருக்கும், பூவெல்லாம் எப்போவுமே மலரும். நம்ம வீட்டில் இருக்கிற அதாவது அடுத்து எல்லா கலர் பூவும் இருக்கும். அடுத்து சங்குப்பூ செடிங்க. இது வச்சு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. அது உணரவும் தளவளவும் பூவரவும் அப்படியே இருக்குங்க. ஆனால் நீல கலர் வாசத்துக்கு முன்னாடி வைக்கக்கூடாதுன்றாங்க. ஆனால் வச்சிடுச்சு. ஆனால் செடி பிடுங்க மனசு இல்லாமல் ரெண்டு நம்ம பிள்ளார் மேலே அப்படியே இருக்குது, நல்லா இருக்குங்க. இந்த பூ பார்த்துருக்கீங்களாங்க? பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். ஆனால் விரிஞ்சு வரும். ஆனால் இது விரிகிற டைம்ன்றதுனால இப்படி இருக்குது. அடுத்து வந்து இது என்னென்னா இது ஒரு கிடி தாங்க. இது வந்து நர்சரியில் வாங்கினா காசு கொடுத்து வாங்க. நான் இங்கே வந்து மரத்து மேலே இருக்கேங்க. மரத்து மேலே தாங்க எங்கள் வீட்டுக்காரர் கொண்டு வந்தாங்க. எட்டு வந்து நான் ஒரு அதாவது ஒரு மணி பிளான்ட் செடி மேலே வச்சுட்டு இருக்கிறேன். அப்படியே பிடிச்சிருக்கு, மொட்டு வந்திருக்குங்க. பூ வந்தால் கண்டிப்பாக காமிக்கிறேன். இது ரேருங்க. அடுத்த வீடியோவில் நான் அதை பார்க்கலாம், காட்டுறேன். நான் ஊருக்கு போயிட்டு உடனே இந்த செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றலைன்னா இந்த தொட்டியில் வச்சுட்டு வாடி போயிட்டு இருந்துச்சுங்க. இப்போ தான் தண்ணி ஊற்றிட்டு ஒரு நாலு நாளாக ஓரளவுக்கு துளிர் வருதுங்க. ஒரு செடி வைக்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுங்களா? ஆனால் அது போயிடுச்சுன்னா திருப்பி வர்றது எவ்வளோ கஷ்டம். அடுத்து என்னென்னங்க வாங்க, இதுதாங்க கல்வாழை செடி மாதிரி. நம்ம ஊரில் கல்வாழை செடி வேறு வேறு விதமாக பூ இருக்கும். இங்கே பாருங்கள், இப்படி தாங்க இருக்குது. இது பூ மேலே இருக்கிற வந்து ஒரு க சின்ன சின்ன பூ விழுந்துருச்சுன்னா பல்லு மாதிரி நிற்கிங்க. பா நல்லாயிருக்கும். மஞ்சள் கலரு பூ வீட்டுக்கு வைக்கணுன்ட்டு ஒரு செடி கொண்டாந்து வச்சாங்க. இது ஒரு தோட்டமே ஆயிடுச்சுங்க. இஷ்டம் போல் இது வளர்ந்து வருது, கேட்க மிக்க ஆளுன்ற மாதிரி. ஆனால் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குங்க. இது பட்டன் ரோஸுங்க, எப்பயும் அதிகமாக வைக்கும். அடுத்து இந்த செடி பாருங்கள், இதெல்லாம் நம்ம வைக்கவே தேவையில்ல, தானாக வருங்க. ஆனால் சில நர்சரியெலாம் இது காசுக்கு விற்கிறதுக்காக வச்சுருப்பாங்க. ஆனால் கேரளாவில் நிறைய செடி இது இங்கே இருக்குங்க. இது பேர் வந்துட்டு ஒரு தாலி செடின்னுவாங்க. பார்க்கறது நல்லாயிருக்கும். ஆனால் விஷ செடின்றதா இது தொட்டுட்டு யாரும் சாப்பாடோ வாயில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இது வந்திருக்கு, ஆனால் அது என்ன பறித்து போட்டுருவாங்க. பார்க்கறதுக்கு ஆனால் நல்லாயிருக்கும். ஒரு காய் பூவும் வருங்க. ஜஸ்ட்டு காய் மாதிரி வரும். ஒரு பூ மஞ்சள் கலரில் வருங்க. இது நாங்கள் கட் பண்ணி போட்டுருவோம், தெரியாத யாரும் வாயில் வைக்க மாட்டாங்க. அடுத்தது என்னென்னா ட்ராகன் ஃப்ரூட்டுங்க. ரெட் ட்ராகன் ஃப்ரூட்டும் எங்கள் வீட்டாண்ட தாங்க கொண்டாந்தாங்க.
என்னென்னு சொன்னால் இது கயிறு தான் கட்டி வச்சுட்டுக்கிறேன். ஒரு கொம்புல வச்சிருந்தாலும் இந்த தண்டை வந்து கீழே வளைஞ்சு வந்துடுச்சுங்க. அதனால் பர கொம்பு அளவுக்கு வளர்ந்து வந்துடுச்சு. இனி வேறு கொம்பு நீட்டாகிறத இனி கட்டி வைக்கணும். இது சீக்கிரம் வேகமாக வளர்கிற ஒரு ட்ராகன் ஃப்ரூட்டுங்க. இன்னும் ஜ அடுத்து இது என்னென்னா ஒரு சம்பங்கி பூச்செடி தாங்க. ஓ அதே தொட்டியில் தாங்க வச்சுருக்கேன். இது வந்து வருதோ இல்லையோன்னு சொல்லிட்டு தாங்க இதையும் கூடி ரெண்டு வச்சேன். ஆனால் நல்லா வந்திருக்கு. ஆனால் தண்டு எதுவும் வரல, பூவும் வரலைங்க. இந்த பக்கம் காட்டினங்களே அதுதாங்க இது. இது ஒரு செம்பருத்தி வகைங்க, ரெட் கலர். இதுவும் நல்லாவே இருக்கும். எங்கள் வீட்டுக்காரருக்கு எங்கே செம்பருத்தி இருக்கோ அதெல்லாம் விட மாட்டாங்க, கொண்டாந்து செடி வச்சுருவாங்க. ஆனால் நல்லாயிருக்கும். இது வாங்க, இது அனுமான் கிரீடுன்னு சொல்லுவாங்கங்க. பெருசாக ஹைட்டாக வருங்க கிரீடு, மா அப்படி பெருசாக இருக்கும். ஒரு ஆறு மாதத்துக்கு இந்த பூ வந்துச்சு வாடாது. இது வந்து இப்போ தான் சின்னதாக வந்திருக்கு, இன்னும் ஹைட்டாக வளருங்க, பெருசாகும். அப்புறம் இது மர சம்பங்கிங்க. அதாவது ஒரு மஞ்சள் கலரில் வைக்கிற மர சம்பங்கி. ஆனால் இங்கே வந்து கேரளாவில் என்ன சொல்கிறாங்க, வீ பக்கத்து வீட்டுக்காரெலாம் இது வந்து கோயிலான் மட்டும்தாங்க இங்கே வைக்குவாங்க, வீட்டான் யாரும் வைக்கிறதுலன்னாங்க. ஆனால் நம்ம ஊரில் வீட்டான் வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு தாங்க நானும் வச்சுருக்கோம். இது என்னன்னு கேசவர்தினி செடி தாங்க. இந்த அந்த இலையை பறித்து தாங்க எண்ணெய் காசு வாங்கலாம் விற்கிறவங்களாம். அந்த அது வந்து இப்போ எங்கள் ஊரில் விதையும் கேட்டாங்க, அது கொண்டு போகலான்னு சொல்லிட்டு தான் இப்போ தான் விதை வந்திருக்கு. பார்க்காத பூவெல்லாம் நிறையா இருக்குங்க. நாங்களும் ஒரு டைம் வந்து இது தலைக்கு போ நம்ம அரைப்பு அரைக்கும் போது இதில் வந்து நான் போட்டு அரைச்சிருக்கேன், நல்லா தான் இருக்குது. நான் செடியெல்லாம் வெட்டி போடும்போது அந்த ரோஸு பூ வந்துட்டு இதில் அந்த மாதிரி வச்சு நான் குத்தி வச்சுருங்க. நம்ம செடி வேறு வாங்காத அதே திருப்பு வந்துருங்க. இது என்னென்னங்க வாங்க ஃபேஷன் ஃப்ரூட்டு தாங்க. இது பக்கத்து வீட்டு செடி தான். ஆனால் எங்கள் வீட்டு செடி மேலே தான் இது வந்துருக்குது. காயெல்லாம் பாருங்கள் பிடிச்சிருக்கேன். இதை வந்து நம்ம நிமோனியா வரும்போதும், அதாவது நோய் எதிர்ப்பு சக்திக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க இந்த ஜூஸை வச்சு குடித்தா. அடுத்து இது கருந்துளசிங்க. கருந்துளசி வீட்டை சுற்றி இருக்குங்க. ஏன்னா நம்ம ஜலதோஷம் பிடிக்கும் போதும் ரெண்டு எடுத்து வாயில் போட்டுக்காங்க, கொஞ்சம் நல்லாயிருக்கும். ரொம்ப நேச்சுரல் தான். இது வந்து நம்ம மல்லித்தலை மாதிரி வாசனை வருங்க. இது பிரியாணிக்கெல்லாம் இது செய்யாங்க போடுவாங்க. அடுத்து வெத்தலை வலி கிழங்கு. இது கொடி எங்கெல்லாம் போதும் அங்கெல்லாம் வந்து கிழங்கு அங்கங்கே விட்டு விட்டு வரும். இப்போ தாங்க சின்ன செடி இது, அதனால் வந்து இப்போ தான் வந்திருக்கு. இன்னும் காயெல்லாம் வரலைங்க. அடி கிழங்கு சின்னதாக தான் இருக்கும். அடுத்து இதெல்லாம் மிளகா செடி மேலே ஏறினுக்குதுங்க. இந்த மிளகா செடி மேலே ஏறதுனால அந்த செடியெல்லாம் வளைஞ்சு போயிடுச்சு. இன்னும் எடுத்து போடல. ஒரு மிளகா பார்த்தா ஒரு ஜான் அளவுக்கு, ஒரு மரச்சான் அளவுக்கு மேலே இருக்குங்க. நல்லா நீள நீளமாக வச்சுருக்கு. இதை வந்து கடையில் வாங்கின மிளகா விதையை நமது செடியாக வாங்கியெல்லாம் நடலைங்க. இதை நம்ம யூஸ் பண்ணுற மிளகாயை தூக்கி அப்படியே சைடில் போட்டுங்களா அதே செடி வந்துடும். பெரிய வேலைலாம் இதுக்குன்னு இல்லைங்க. ஆனால் இங்கே பச்சை மிளகாய் இல்லாத எந்த குழம்புமே கண்டிப்பாக இல்லைங்க கேரளத்தில். அதாவது நமக்கு தினமும் பச்சை மிளகாய் வேண்டி வரும். அதனால் வீட்டை சுற்றி பச்சை மிளகாய் செடி இருக்கும். நாங்கள் கடையில் வாங்காமல் யூஸ் பண்ணிக்கிறோங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் யூஸ் பண்ணுவோம், ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நம்ம ஸ்டோர் ரூம், அதாவது நம்ம சாணகம் செடிக்கு வைக்கிறது அது இது எல்லாமே வச்சுக்கிறதுக்கு யூஸ் ஆகும். வெற்றிலை தாங்க, பார்க்கறதுக்கே அவ்வளோ சூப்பராக ஸ்மெல்லாக இருக்கும். இது கன்னி மூலையும் வச்சுருக்கீங்க. நிறைய பேர் வாசலில் சொல்லுவாங்க இந்த மூலையை வைக்கக்கூடாதுன்ட்டு. வேறு மூலை ஏதோ சொன்னாங்க, நானும் மறந்து போயிட்டேன்.
நீங்கள் தெரிஞ்சால் கண்ண எனக்கு மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், எந்த மூலையில் இது வச்சா நல்லதுன்னு சொல்லிட்டு. தேங்காய் பார்த்தோம்னா பெருசாக போயிடுச்சுங்க. மழை வந்தப்போ எல்லாம் கொடியெல்லாம் அழுகி போயிடுச்சு. செம்பருத்தி, மீண்டும் செம்பருத்தின்ற போல் செம்பருத்தி தாங்க. இது பெரிய செடிங்க. ஆனால் இது ஊரில் இருந்தாங்க கொண்டு வந்து எனக்கு கொடுத்தாங்க. ஆனால் மூளைக்கு மூளைக்கு இதை வச்சு நாங்கள் வெட்டி வச்சிட்டோம். அடுத்து இது நாவல் செடி, அடுத்து ஸ்டார் ஃப்ரூட் செடிங்க. இன்றைக்கி தாங்க பறித்து நான் கட் பண்ணி சாப்பிட்டேன். ஒரு புளிப்பும் இல்லைங்க, சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ஆசை ஸ்டார் ஃப்ரூட் சாப்பிட்ணும். நாங்களாம் வீடியோவில் அப்படி தான் பார்த்துருக்கேங்க. ஆனால் இது நாம் வச்சு சாப்பிட முடியுமான்னு நினச்சேன். கண்டிப்பாக இதை வச்சு நானும் இன்றைக்கி கட் பண்ணி சாப்பிட்டேன், நல்லாவே இருந்துச்சுங்க டேஸ்ட்டு. இது சீத்தா செடி. நம்ம ஊரில் கொண்டு வந்து இதுவும் சீத்தா செடி. நம்ம ஊருக்கு போகும்போதெல்லாம் என்னென்ன விதை இருக்கோ அதெல்லாம் கொண்டாந்து அங்கே வச்சுடுவோம். அது பழம் வாங்கிட்டு போட்ட கொட்டை தாங்க, கொட்டை போட்டு முளைச்சி வந்தது. செடியெல்லாம் வாங்கிட்டு வரலைங்க. இதுவும் கருந்துளசி. நம்ம அப்புறம் செண்டுமல்லி செடி. என்ன நமக்கு வருஷம் உள்ள செண்டுமல்லி செடி இருக்குங்க. இது பூ வரும், அதோட விதை விழும், செடி வரும். இப்படியே நம்ம ரொட்டேஷனாகவே நமக்கு வருஷம் ஃபுல்லாகவே இந்த பூ இருக்குங்க. அடுத்து கரும்பு. என்ன சொல்கிறதுங்க, இங்கெல்லாம் கரும்பெல்லாம் நம்ம மாதிரி தோட்டம்லாம் எங்கேயுமே இருக்காதுங்க. தேவைன்னா ஒரு ஒரு கம் கரும்பு இருக்கும், அதை கொண்டு வந்து செடி வச்சுக்கோங்க, அவ்வளோதான். பச்சை மிளகு பாருங்கள், இது நம்ம உடுமல்லேருந்து கொண்டு வந்து அவங்க உறவுன்றது போல் அவங்கள எப்பயும் நினைக்க தோணுதுங்க. செடி ரொம்ப எப்பயும் மிளகு இந்த செடியில் தான் எனக்கு அதிகமாக யூஸ் ஆகும். நமக்கு வந்து ஒரு நான் மூணு நாலு மிளகா தினமும் யூஸ் ஆகுங்க. பிச்சுட்டு போயிட்டு வச்சுடுவோம், நல்லாயிருக்கும் மிளகு. அடுத்து இங்கத்த வாட்டர் ஆப்பிளுங்க. நெல்லிக்காய் சைஸ் தான் இருக்கும், பெருசாக இருக்காதுங்க. அதுதாங்க எங்கள் வாட்டர் ஆப்பிள். நம்ம ஊரில் பெருசாக இருக்கும், சின்னதாங்க இருக்கும். அடுத்து வாங்க ஒரு பூவை பார்க்கலாம். இந்த பூ பார்த்துருக்கீங்களா? இதுதாங்க நம்ம புடலங்காயோட பூ. நிறைய பேருக்கு தெரியும், நான் இது வரைக்கும் பார்க்கல, இப்போ தாங்க நானும் ஃபஸ்ட்டாக பார்க்குறேன். பார்க்குறதுக்கு பூ வெள்ளை வெள்ளையேன்னு சூப்பராக இருக்குதுங்க. இது பூ வைக்கிறது எல்லாமே காய் வைக்க போகிறதில்ல, செல்லது மட்டும்தாங்க வைக்கும். எனக்கு வந்து நிறைய பூ வச்சுருக்கேன், ஆனால் ஒரே ஒரு காய் தான் வச்சுருக்கேன். நான் ஊருக்கு போய் வரத்துக்குள்ளே வந்து பார்த்தா இவ்வளோ நீள காய்மான்னு பார்க்குறேன். இது வந்து ஸ்னேக், அதாவது பாம்பு புடலங்கான்றதுனால இவ்வளோ நீளம் இருக்குது பாருங்களேன். நான் இது வரைக்கும் வச்சது நானும் இதான் ஃபஸ்ட்டு. எல்லோரும் கல் கட்டி வைனவங்க. நான் என்ன நினச்சிட்டுருக்கிறேன், கல் கட்டலைனா கூட இது வளருதுன்னு. அப்புறம் தான் எங்கள் பாப்பா சொன்னாங்க, கல் கட்டி வச்சா நீளமாக, அதாவது நேராக வரும், சுருளாத மடங்காத அப்படின்னு சொன்னாங்க. நானும் கல் கட்டி வைக்கல, பார்க்கலாம். அடுத்து ரோஸ் ஒயிட்டு. இது நம்ம ஒரு ஜாதி மல்லி. இது வந்து செடி எங்கள் பக்கம் இருக்குது. இது செ செடி நட்டது நான். ஆனால் செடியெல்லாம் போய் பக்கத்து வீட்டு சைடில் தாங்க இருக்குது. அங்கே தான் பூத்து வாசனையான வாசனையாக. அடுத்து முல்லைப்பூ செடி, மல்லிகைப்பூ செடி, ரோஸுங்க. Not rose பயங்கரமாக மலர்ந்து கீழே விழுந்துட்டு இருக்குது, உணர்ந்துட்டு இருக்குதுங்க. நம்ம ஊருக்கு போயிட்டு வரத்துக்குள்ளே நானாக இருக்கும்போது சாமிக்கு பறித்து வச்சுடுவேன், இவங்கெல்லாம் வைக்க காணோம். நம்ம ஊரில் கொண்டு வந்து கேவர், கேவருங்க. அதாவது பூ பூ வந்துடுச்சு, கேவர் பூ வந்துடுச்சுங்க. அடுத்து கொய்யா செடி, வீட்டுக்கார கொய்யா செடிங்க. இதை வந்து இதுக்கு முன்னே ஒரு பத்துக்கு அறுத்துருப்போம். அப்போ வந்து ப வத் வந்திருக்குது. வந்தால் பாருங்கள், இது போல் புழு அடிச்சிருக்குதுங்க, பழுத்த மாதிரி இருந்துச்சு. இது வச்சா மற்ற காயும் போய்ட்டு அதுவும் பறித்து போட்டேங்க. இதுதாங்க எங்கள் வீட்டை சுற்றி உள்ள லவ். இனி அடுத்த வீடியோ பார்க்கலாம். பிடிச்சிருந்தா ஒரு லைக் மட்டும்.